எப்பா என்ன வெயிலு, என்ன வெயிலு, பங்குனி வெயில் பல்ல காட்டுது. கரண்ட் வேற பெதுல போவோம். கரண்ட் வேற 9 மணிக்கே போயிட்டு என்னதான் ஆச்சுன்னு தெரியலையே.
இன்னைக்கு பராமரிப்பு நாளாம். நம்ம சாயந்தரம் 4 மணிக்கு தான் கரண்ட் வருமா.
எத்தனை நேரம் இந்த மதியம் இந்த வெயிலுக்கு படுத்து எந்திப்பேன். இது இந்த கரண்ட் கரண்ட் பொருட்களையா 4 மணிக்கு வருமாமே. ஏதோ பராமரிப்பு நாள்லாம் என் மருமக சொல்லுதா. சரி, மரத்தடியில இருந்து நம்ம கருப்பாயிட்ட போய் கதை தான் பேசணும். இன்னைக்கு என்ன செய்ய, என் பொழுதை இப்படிதான் போக்கணும்.
அக்கா, இன்னைக்கு பவர் கட்டான் தெரியுமா உங்களுக்கு?
சொன்னாவ இன்னைக்கு பராமரிப்பா 4 மணிக்கு தான் கரண்ட் வருமாமே.
மரத்துல ஒத்தப்பட்ட காத்து வரலையேக்கா, என்னக்கா செய்ய?
ஐயோ, வீட்டில் இருக்கவே முடியலக்கா.
எல்லாருக்கும் நான் ஒரு ஐடியா சொல்லுவேன், கேக்கீங்களா?
சொல்லிட்டி என்ன ஐடியா?
10 மணிக்கு பஸ் வருவாம்லாக்கா, அதுல திருநெல்வேலி வரைக்கும் போயிட்டு வருவோம். அதுக்கப்புறம் அதுல போயிட்டு அப்படி திரும்ப ரிட்டர்ன் வர பஸ் வரும்போது 3 மணி ஆயிரும்க்கா. அப்புறம் 1 மணி நேரம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவோம். 4 மணிக்கு கரண்ட் வந்துரும்லாக்கா.
ஆமாட்டி, ஓசி பஸ் தான், ரூபா கொடுத்தா போறோம்.
டி பஸ்ல போனா நல்ல தூக்கமும் வரும், காத்து வரும். டி பேசாம பஸ்லயே போயிருவோம்.
அப்படி நாலு மனுஷங்க மூஞ்ச பார்த்துட்டு வந்த மாதிரியும் இருக்கும். வீட்லயே கிடந்து என்னத்துக்கு டீ?
சரி, எல்லார் வீட்லயும் என்னென்ன சோறு வச்சிருக்கீங்களோ எடுத்துட்டு வாங்க டி, போவோம். என்னென்ன பொங்கி வச்சிருக்கீங்களோ அதை கொண்டு வாங்க. பஸ்ல வச்சு தின்னா சூப்பரா இருக்கும் டி.
சரி, எல்லாரும் அவரவர் வீட்டில் போய் கிளம்பிட்டு வாங்க. 10 மணி பஸ்ஸுக்கு போவோம், சரியா?
சரிக்கா, எல்லாரும் வீட்டுக்கு போவோம். போய் கிளம்பி எல்லாம் எடுத்து வச்சுட்டு வாரோம்.
பஸ்ஸை எடுத்துருவான், அவன் டீ குடிக்க போயிருக்கான், இன்னும் வரலையே. இந்த சின்ன பொண்ணு எங்க போனா?
ஆமாட்டி, இப்போ டீ குடிச்சிட்டு வந்து பஸ்ஸை எடுத்துருவான். சின்ன பொண்ணு எங்கே தான் போய் தொலைஞ்சா, இன்னும் வரல. அவ எல்லாத்தையும் வர சொல்லிட்டு.
ஏ உழுவ, சீக்கிரம் வாட்டி. உனக்காண்டி தான் இப்ப வெயிட்டிங். நிப்பாட்டி வச்சிருக்கோம் பஸ்ஸை. ஏசுதாரு கண்டக்டர்.
சாரிக்கா, இங்க என் மாமியா கிழவி சமாளிச்சுட்டு வரோம்னா ரொம்ப லேட் ஆயிட்டுக்கா. என் பொழுதும் பாடும் அவ தும்பத்திலேயே கழியுது. என்ன செய்ய?
ஏற ஆசை பொண்டாட்டி சின்ன பொண்ணு, என்ன கேங்கா எல்லாரும் கிளம்பியாச்சு, எங்க போறீங்க?
சும்மா இந்த திருநெல்வேலி வரைக்கும் தான்.
சரிம்மா சரி.
பஸ்ல இன்னைக்குன்னு பார்த்து ஒரு நதியும் இல்லட்டி. நல்லா ஜாலியா நம்மளே படுத்து எந்திரிச்சு போலாம் போலயே. பஸ்ல கூட்டமே இல்லையே இன்னைக்கு, நம்ம 4 பேர் தான் இருக்கோம்.
யாரும் இல்லாதது நல்லது தானக்கா. சாட்டி இருங்க, எவளும் இல்லாமல் துன்பம் இல்லாமல் இருக்கா, அவ்வளோதான்.
ஜாலியா இருக்கு பஸ்ல போறதுக்கு. ச்சே, என்ன அழகா காத்து வருது.
அக்கா பசிக்குதுக்கா, சாப்பிடுவோமா?
ஏட்டி, நான் முறுக்கு சுட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன் திங்கிறதுக்கு.
நான் தயிர் சோறு கொண்டு வந்திருக்கேன் மிட்டி.
நான் தக்காளி சோறு கொண்டு வந்திருக்கேன்க்கா.
வீட்டில் பழையதாங்க்கா இருந்துச்சு, அதான் நான் எடுத்துகிட்டு வரல, எதுவும் நானும் செய்யலை.
நாள்முடி மேக்கப் போட நேரம் இருக்கு, சமைச்சு எடுத்துட்டு வர நேரம் இல்லையோ? லிப்ஸ்டிக்கும் ஐலைனரும் இங்க மஸ்காராவும் போட்டு கலக்கலா வந்திருக்கியோ. இதுக்கு மட்டும் நேரம் இருக்கும், சமைக்கிறதுக்கு நேரம் இருக்காது என்ன?
அம்மா தாயே, உன் சோறு எவளுக்கு வேணும்? நீயே தின்னு. நான் உன்ட்ட சோறா கேட்டேன் இப்போ.
பாரு புஷ்பாக்கா, நான் சும்மா விளையாட்டுக்கு தானே சொன்னேன். ஓ, எதுக்கு இப்படி கோவப்படுதாவோ?
அவ எப்போதுமே விளையாட்டுக்கு தானேட்டி பேசுவா, எதுக்கு இதுக்கெல்லாம் கோவப்படுதே சின்ன பிள்ளை மாதிரி.
ஏம்மா டிக்கெட்டை வாங்கிக்கோங்க, ஓசி பஸ் தான். ஆனா டிக்கெட் வாங்காம போயிடாதீங்க, டிக்கெட்டை பிடிங்க. ஆமா ஓசி பஸ்ன்னது ஒரு பட்டாளமே கிளம்பி வந்துட்டீங்க போல.
ஆமா வாசி பஸ் தான். அதுக்கு எதுக்கு வாசி பஸ் வாசி பஸ் குத்தி காமிச்சிட்டே இருக்கியோ நீங்க?
அதானே, அப்படி போட்டு அருவாள.
கவர்மெண்ட் எங்களுக்கு விட்டுருக்கு, இதுக்கு ஓசி பஸ் நீங்க எப்படி சொல்லலானே?
ஏம்மா, தெரியாம ஓசி பஸ்ன்னு சொல்லிட்டேம்மா, விடுமா.
கண்டக்டரே தெறிக்க விட்டுட்டியல்ல டி, ஓடிட்டானே.
லட்சுமி அக்கா, உன் வீட்டுல மாடு கிடக்குன்னு தயிர் நிறைய இருக்குன்னு தயிர் சாதத்தை போட்டுட்டியோ?
ஆமாட்டி, தயிர் நிறைய இருந்துச்சு. சரி, தயிர் சாதத்தை போட்டுடலான்னு போட்டேன். நல்லா இருக்காட்டி சின்ன பொண்ணு?
இல்ல, மாதுளை பழம் எல்லாம் போட்டு ஜம்முன்னு பண்ணிருக்கியக்கா. சூப்பரா சூப்பர். நால்முடி, தக்காளி சோறை சாப்பிடு. நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன் நால்முடி, கோச்சுக்கிடாத.
சே சே, நான் உன்ட்ட கோவப்படுவேனாட்டி? அதெல்லாம் இல்லை, நான் சாப்பிடுதேன்.
ஏம்மா, இது பஸ்ன்னு நினைச்சீங்களா, பிக்னிக் பார்க்குன்னு நினைச்சீங்களா? இப்படி சுவாத்தெல்லாம் கொண்டு வந்து தின்னுட்டு இருக்கிய.
அண்ணாச்சி, இந்த இதை கேட்கறதுக்கெல்லாம் உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. எங்க வீட்டு சோறு, எங்க வீட்டு குழம்பு, நாங்க சாப்பிடுதோம், எங்க வாய், இதெல்லாம் நீங்க கேட்க கூடாது.
அண்ணாச்சி, உங்களுக்கு தக்காளி சோறு வேணுமா? வேணா வாங்கிக்கோங்க.
அம்மா, இந்த பொம்பளைகிட்ட பேசி மாள முடியாது. ஓசி பஸ் கிடைச்சதும் கிடைச்சது, வர வர இதை வீடாவே ஆக்கிட்டாளுவோ.
ஞாம் ஞாம் ஞாம். தக்காளி சோறு சூப்பரா இருக்குடி. அடி தூள் டி சின்ன பொண்ணு.
ஏட்டி, ஏன் முறுக்க எப்ப திங்க போறியா?
அது ரிட்டர்ன் வரும்போது சாப்பிட்டுக்கலாம்க்கா. இப்ப தூக்கம் வருதுக்கா. புஷ்பாக்கா, அப்படியே தூக்கம் வருது. உன் மடியில கொஞ்ச நேரம் படுத்துக்கிட்டேன் செத்த நேரம்.
ஏதாவது பாட்டு பாட தோணுதாட்டி உங்களுக்குலாம்? எனக்கு தோணுதே.
ஆமாக்கா, நான் பாடட்டா நீ பாடுதியா?
நானே பாடுதேன் மிட்டி. காத்து வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன்.
அட, பின்னிட்டியே.
ஏம்மா, திருநெல்வேலி வந்துட்டு போங்கம்மா இறங்கி.
மக்களே, இந்த பயணம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மக்களே. Thank you.